வணக்கம். மிதுன ராசி, சிம்ம ராசி இந்த நேயர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் குழப்பம் அதிகம் ஏற்படுமா? காரணம், சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, எட்டில் சனி. மிதுன ராசிக்கு எட்டுக்கு அதிபதி, அதாவது சனி கிரகம் எட்டாம் வீட்டிற்கு சொந்தக்காரர். அந்த அதிபதி 10ஆம் ஜீவனஸ்தானத்தில் வந்து உள்ளார். எட்டாம் அதிபதியாக சனி பகவான் உள்ளார். கோச்சார ரீதியில் இப்பொழுது கிரகங்கள் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஜென்ம குருவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் மிதுனராசினியர்கள். ஜென்ம குரு ராமர் வனவாசம் போனது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஜென்மத்தில் குரு வந்தால் ஒரு நெருப்பு மேல் நிற்பது போல் நாங்கள் இருக்கிறோம் என்று சிலர். அதே சமயம் இது பொது பலன்கள் மட்டும்தான். ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய சுய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் அமர்ந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். இப்போ சனி பகவான் மிதுன ராசிக்கு எட்டு குடையவர், அட்டமாதிபதி. சிம்ம ராசிக்கு களத்திர காரகன், கணவன் என்றால் மனைவி என்றால் அந்த உறவுக்கு சொந்தக்காரர் சனீஸ்வர பகவான். அவரே ருணரோக சத்ரு, ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அவரே தான். ஆனால் சிம்ம ராசிக்கு சனி பகவான் என்ன செய்வார்? சிம்ம ராசிக்கு மட்டும் அதிக கெடுதல்களை கொடுப்பாரா சனீஸ்வர பகவான்? ஏன் சிம்ம ராசி என்றால் தந்தை என்று அர்த்தம், சூரியன் என்றால் தந்தை என்று அர்த்தம். கடகராசி சந்திரன் என்றால் தாய் என்று அர்த்தம். சூரியன் சிவபெருமானாகவும் சந்திரன் அன்னை பராசக்தியாகவும் ஜோதிட சாஸ்திரத்தில் தாய் தந்தை என்ற உறவுக்குண்டான கிரகங்கள் அது. மகன் என்பவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் அவதரிக்கும் பொழுது, அதாவது சிவபெருமானுக்கும் மன்னிக்கவும், சிவபெருமான் அருளால் உருவானவர்.
ஈஸ்வரர் என்ற பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். அவர் சாயாதேவிக்கும், அன்னை சாயாதேவிற்கும் சூரிய பகவானிற்கும் பிறந்தவர். சனீஸ்வர பகவான் பிறந்த செய்தியை அந்த நேரத்தில் இவர் வேறு இடத்தில் இருக்கிறதுனால இவருக்கு அந்த செய்தி எட்டப்படுகிறது. தன் மகனை பார்க்க, சனீஸ்வர பகவானை பார்க்க, அதாவது சாயாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த தன் மகனை பார்க்க சூரிய பகவான் ஓடி வருகிறார். ஓடி வந்து அவரை பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவான் தன் கண்களை விரித்து பார்க்கிறார். அவர் உத்து விரித்து கண்ணை ரொம்ப விழித்து ரொம்ப அப்படியே முழு பார்வையாக பார்க்கும் பொழுது சூரிய பகவான் தன்னுடைய சூரிய சக்தியை இழந்து விடுகிறார், ஒளி சக்தியை இழந்து விடுகிறார்கள். சந்திரனும் சூரியனும் ஒளி கிரகங்கள். அந்த அவருடைய எல்லா சக்தியும் இழந்து அப்படியே பூலோகம் மேலோகம் எல்லாமே இருண்டு போகுது. அப்போ தேவர்கள் எல்லாமே பரமாத்மாவிடம் சென்று முறையிடும் பொழுது, இது மாதிரி இருண்டு போயிட்டா உலகத்தில் எல்லாமே அழிஞ்சிருமே, எதுவுமே புல் பூண்டு இருக்காதே, சூரிய பகவான் ஒளி கிரகம், இது மாதிரி அவர் அப்படியே செயலற்று சக்தியற்று இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரிய நாராயணன், அதாவது பெருமாள், அவர் வந்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றால் சிவபெருமானிடம்தான் செல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடக்கு சென்று, சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு சென்று முறையிடும் பொழுது அவர் தன்னுடைய நெற்றியிலிருந்து ஒரு சக்தியை உருவாக்கி மீண்டும் சூரிய பகவானுக்கு ஒளியை கொடுக்கிறார். அந்த ஒளியை கொடுக்கும் பொழுதும் அவர் மீண்டும் வந்து ஆக்டிவேட் ஆகி, அதாவது பழைய நிலைமைக்கு திரும்பும் பொழுது கோபம் பெறுகிறார். நான் ஓடோடி வந்து உன்னை வந்து பார்க்குறேன், மகன் என்ற மகன் நீ, உன்னை பார்க்குறேன், நீ அப்பாவையே நீ வந்து எரிப்பியா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை காலை பிடிச்சி தூக்கி அடிக்கிறார். தூக்கி அடித்தவொடனே அது இந்த பூமியில் 12 இடங்களில் அந்த கால்கள் அந்த உடம்பு பட்டதாக, அந்த ஒவ்வொரு இடங்களில் படும் இடம்தான் ஒவ்வொரு ராசியாகவும் மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, அந்த எத்தனை இடத்துல அந்த பூலோகத்தில் படுதோ அதுதாவும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த படும் இடத்தில் 2.5 ஆண்டுகள் ஏழரை சனியாக, 3 ஏழரை சனியாக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மனித, அதாவது அவர்களுடைய கர்ம வினைகளின்படி அவர்களுக்கு நன்மையும் தீமையும் செய்வார். சிம்மராசிக்கு மட்டும் அதிக அந்த கோபம் உடம்புக்குள்ளே இருக்கும். சிம்மராசிக்கு இப்போ அடுத்த அஷ்டமத்து சனி, அடுத்த அஷ்டமத்து சனியும் வரும், அஷ்டமத்து சனியும் வரும், ஏழரை சனியும் வரும், எல்லாருக்கும் வரும் அது. அதில் இப்போ சிம்மராசி வந்து சனியோட கட்டுப்பாட்டிற்குள் அமர்ந்து, அதாவது எதிரி வந்து நேரடியாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இப்படிப்பட்டவங்க மிதுனராசி நேயர்களை கணவனாகவோ அல்லது சிம்மராசி மனைவியாகவோ கணவன் மனைவி மாறி மாறி இருந்தாலோ இவர்களுக்குள் இப்போ என்ன நடக்கும்? ஏன்னா ஜென்ம குரு மேலே உட்கார்ந்துக்கிண்டு ஆட்டி படைக்கிறார் மிதுனராசியை. மிதுனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வயசுக்கும் சிம்ம ராசிக்கும் மிதுனராசிக்கும் ஒவ்வொரு வயசுலையும் எல்லா வயசுலையும் இருப்பாங்க. 99 வயசு 100 வயசு இருக்கவங்களையும் மிதுன ராசி இருப்பாங்க, சிம்ம ராசி இருப்பாங்க. பிறந்த குழந்தையும் இருக்கும், மத்திய வயசுலையும் இருக்கும், ஸ்கூல் படிக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் கிரகங்கள் தசைகள் நகர்வதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ சிம்மராசி மகம் கேதுவின் ஆதிக்கம் பெற்றது, பாம்பின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, அந்த தோஷங்கள் விலகி ஞானகாரனாக இருப்பார்கள். கேது ஞானகாரகன். அப்போ ராகு கேதுவை வழிபடுவது, பிள்ளையாரை வழிபடுவது, ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவர்கள் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய கோபம்லாம் அடக்கி மேலும் மேலும் நெறியாளர்களாக, உயர்ந்த குணம் உள்ளவர்களாக, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, ஆன்மீக அறிவு அதிகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். கெட்டதெல்லாம் விலகும், நன்மை நடக்கும். மக நட்சத்திரம். அடுத்து பூர நட்சத்திரம், சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள், ஸ்ரீ ரங்கநாத பெருமானின் ஆதிக்கம் பெற்றவர்கள், நவகிரகத்தில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள். இவர்கள் மகாலட்சுமியை வழிபட்டாலும், லட்சுமி நரசிம்மரை வழிபட்டாலும், சூரிய பகவான் சூரிய நாராயண பெருமாள், எங்கெங்கெல்லாம் சூரியன் நாமம் கொண்ட, இப்போ ரவி ஈஸ்வரர் என்றால், ரவி என்றால் சூரியன், ஈஸ்வரர் என்றால் அதான் ரவி, அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர்.
ரவி சூரிய பகவான். அப்போது அது போன்ற எந்தெந்த நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் சூரியனோட ஆதிக்கம் பெற்ற பெருமாளாக இருந்தாலும் சிவபெருமானாக இருந்தாலும் அவரை வழிபடும் பொழுது யோகம் உண்டாகும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் கருத்து அதாவது கணவன் மனைவி உறவுகளிலோ அல்லது சொந்தக்காரங்கிட்டேயோ கருத்து வேற்றுமை அது வந்து விலகி நட்பு உருவாகும், அன்பு உருவாகும். சில எதிரிகள் விலகுவார்கள். பகை இருக்கும். பகையா உறவா, பகையா உறவான்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த சிம்மராசினியர்கள் மிதுனராசினியர்கள் குரு பகவானை வழிபடுவது அவசியம். கலத்திரக்காரகன் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி, ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி குரு பகவான். அவரே குரு பகவானுக்கு வந்து பல அவதாரங்கள் உண்டு. தங்க தேவன், தங்கத்தை கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்தான், செல்வத்துக்கு அதிபதி. குரு 2ஆம் வீட்டில், 11ஆம் வீட்டில், 7ஆம் வீட்டில் வந்தால், 9ஆம் வீட்டில் வந்தால் நிறைய நன்மைகள் ஏற்படும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்காரு. இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் சரி பண்ணக்கூடியவர். கோபம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்றி விடுற. இப்போ வந்து சிம்மராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் மிதுன ராசியோடு கைகோர்த்து உள்ளார். குரு ஆதித்ய யோகம். இப்போ தைரியம் நிறைய கிடைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு. புதிய வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே ஒரு வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா பரவாயில்ல, விட்டுடுங்க. புதிய வாழ்க்கையை அழகாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு பொக்கிஷங்கள். இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள் பௌர்ணமி திதி என்று சந்திரன் சூரியனை பார்க்கும் பொழுது, இரண்டும் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக பார்த்து கொள்ளும் பொழுது பௌர்ணமி திதி. இந்த நேரங்களில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். நகை வாங்கலாம், மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலாம், பொண்ணு வீட்டுக்கு போகலாம். நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு நன்மையை தரும். அந்த நேரம் இது பௌர்ணமி. இப்போ கிரிவலம் சுற்றுவாங்க, நல்லது. கிரிவலம் போக முடியாதவங்க இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான நீங்கள் வழிபட்டாலும் அது கிரிவலம் தான். அங்கே போக முடியாதவங்க அண்ணாமலை ஈஸ்வரே நினச்சிக்கிட்டு எந்த சிவபெருமானை சுற்றினாலும் அந்த பலன் உண்டு. உங்கள் மனசுக்கு, உங்கள் கால் நடக்க முடியல, 60 வயசு ஆயிடுச்சு, மூட்டு வலி இருக்குது, சும்மா அவரை போய் தரிசனம் பண்ணி நின்றத்திலே சுற்றினாலே கிரிவலம் தான். அது சுற்றிட்டு வாங்க, நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், புதன் கடகத்தில், சிம்மத்தில் செவ்வாய் கேது. கேது வந்திருக்கு சிம்மத்தில். கேது கெடுப்பான் ராகு கொடுப்பான் என்பார்கள். கேது கொஞ்சம் கவனமாக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கடவுளை ராகு கேதுவையும் ராகு கேதுவை வழிபடுவது, பிள்ளையாரை ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக அந்த கேது தோஷங்கள் நீங்கும், நன்மை ஏற்படும். கோபத்தை தூண்டிவிடும், மிக அமைதியாக இருக்க வேண்டும், கோபத்தை தூண்டிவிடும். நல்ல அவங்களுக்கு உங்கள் வீட்டில் மனைவியோ கணவனோ அண்ணனோ தம்பியோ இல்லை உங்களுக்கு மேலதிகாரியோ யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும் பொழுது இந்த நாம் பேசக்கூடிய வார்த்தை மூலமாக அவர்கள் கோபப்பட்டு விடக்கூடாது, அதன் மூலம் நமக்கு நன்மை நடக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்க, நல்லது உண்டாகும். அடுத்து பார்த்து சந்திர பகவான் சிம்மத்திற்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், ராகு 7ஆம் இடத்தில். வெளிநாடு சென்று முயற்சி செய்யக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்களாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களாக இருந்தாலும் நிறைய நன்மைகள் ஏற்படும். சிம்மராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு, நிறைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். இன்னும் ஒரு இரண்டு மாசத்துல குரு பகவான் 2ஆம் வீட்டில் உச்சம் பெற போகிறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு. அப்போ நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. ஏதோ ஒன்று முயற்சி செஞ்சு கொண்டிருந்தா அந்த முயற்சி வெற்றி அடைய இப்போ நீங்க உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். அந்த நேரத்தில் அது முயற்சி திருவினையாகும். ஒரு வீடு கட்டும்போது ஆரம்பத்தில் பார்த்தா செங்கல் மண் எல்லாம் கொட்டி அலங்கோலமாக இருக்கும். அப்புறம் ஒரு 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 மாதம் 1.5 மாதம் பார்த்தா அப்படியே அழகாக இருக்கும். அது போல தான் 2 மாதத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கை அழகாக மாறப்போகுது. மிதுனராசினியர்கள் திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும், காதல் கைகூடும். மாணவ மாணவிகளுக்கு புதன் 2ஆம் வீட்டில் மிதுனராசினியர்களுக்கு இருப்பதால் படிப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் புதன் பகவானையும் வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் அதிகம் பேசுவார்கள், இயற்கை அறிவாளிகள். சில இடங்களில் சில இடத்தில் சில வார்த்தைகளை பேசாமல் உற்று கவனித்தாலே நன்மை ஏற்படும். சில இடங்களில் பேசிய நீங்கள் ஜெயிப்பீங்க. அதிகம் பேசுறதுனால சில இடங்களில் எல்லாரும் நினச்சிப்பாங்க, எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப அறிவாளி நினச்சிப்பாங்க. அது வந்து மற்றவங்களை எரிச்சலை விட்டுடும். பேச வேண்டிய இடத்தில் பேசுங்கள், வெற்றி பெறுவீர்கள். சிம்ம ராசினியர்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. கோபம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எதிரி. அந்த கோபத்தை தூக்கி வெளியே போட்டிங்கன்னா உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்க முடியாது. உங்கள் முயற்சிகள், அஷ்டம சனி இருக்குது, கர்ம வினைகளின்படி தான் சனீஸ்வர பகவான் பலன் கொடுப்பார். உங்களுக்கு நல்ல அஷ்டம சனியில் எத்தனையோ பேர் ப்ரொமோஷன் வந்திருக்கு, வீடு வாங்கியிருக்காங்க, திருமணம் ஆகியிருக்கு. சிம்மராசினியர்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு. கண்கூடாக இதெல்லாம் நான் பார்த்தது தான். அதனால் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு முயற்சியை தொடருங்கள், நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
விசுவாச வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள் பௌர்ணமி தேதி என்று, பூராட நட்சத்திரம் என்று. சந்திராஷ்டமம். ரிஷபராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களை அரவணைத்து அன்பு காட்டி அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் அவங்களுக்கு கோயிலில் கூட்டின்னு போயிட்டு சந்திராஷ்டமம் என்பதால் பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த சந்திராஷ்டமத்தின் கோப சக்தியை குறைத்து கொள்ளலாம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசி குழந்தைகளாக இருப்பார்கள். அடுத்து அமிர்த யோகம் நல்ல நேரம் என்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அடுத்து போலீஸ் ஸ்டேஷனோ, ஏன்னா ஜென்மகுரு அஷ்டமத்து சனி என்னென்ன பண்ணும்னா விபத்தை கொடுக்கும். தேவையில்லாமல் நம்மளே தடுக்கி கீழே விழுந்துருவோம், இல்லை ஆக்சிடெண்ட் ஆகும், இல்லை பஞ்சாயத்து நடக்கும், கடன் அதிகமாகும், வேலை இல்லாமல் சூழல் ஏற்படும். ஜென்ம குருவாக இருந்தாலும் அது மிதுன ராசிக்கும் சரி சிம்ம ராசிக்கும் சரி வேலை இல்லாமல் போவோம். வேலை செய்கிற இடத்துல பெரிய பிரச்சனை இருக்கும், நிம்மதி இல்லாமல் போவோம், பஞ்சாயத்து ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கிற மாதிரி சூழல் உருவாகும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடருங்கள். புரிந்து கொண்டால் வாழ்க்கை ரொம்ப ஒரு அற்புதமான பொக்கிஷம். புரிந்து கொண்டால் வாழ்க்கை பொக்கிஷம், புரியலன்னா வாழ்க்கை வந்து சாபக்கேடாக மாறிடும். ஏன்னா அஷ்டம சனியும் ஜென்மகுருவும் சாபக்கேடு அல்ல. அந்த தெய்வங்களை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். வெளிநாடு செல்ல முயற்சிகள் செய்தால் சிம்ம ராசினர்களுக்கும் மிதுன ராசினர்களுக்கும் நன்மை உண்டாகும். ராகுவை குரு பார்ப்பதும் நல்லது. காதல் நிச்சயம் அது வந்து கனியக்கூடிய நேரம்தான். உங்கள் முயற்சிகளை தொடருவதால் நிறைய வெற்றிகள் உண்டாகும். சனி குரு ஜென்மகுரு வந்து எல்லாருக்கும் கெட்டதை செஞ்சிடாது. உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு தசை நடக்கும். சனி தசையை வந்து மிதுன ராசி நடந்து கொண்டா நடக்குதுன்னா அதில் வந்து பாதி கெட்டது செய்யும், பாதி நல்லது செய்யும். சிம்ம ராசிக்கு சனி தசை நடந்துக்கிறதுனா சிம்ம லக்னமாக இருந்தாலும் மிதுன லக்னமாக இருந்தாலும் சனி தசை நடந்ததுன்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷத்தை குறைத்து கொண்டு வாழ்க்கையில் நாம் செல்லக்கூடிய இலக்கு என்ன, நம்ம என்ன எந்த நிலையில் இருக்கோம், எப்படி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அதில் மட்டும் கவனம் செலுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சண்டை சச்சரவு கிட்ட போகாதீங்க. சிம்ம ராசியும் மிதுன ராசியும் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.